ஏழுமலையான் மாமகா சக்தி மண்டல கோபுரம் குறித்து வழங்கிய அருளுரை. சத்தியத்தின் மறு உருவாய் உதித்துள்ள சத்திய யுகம் என்பது பல்வேறு மாறுபட்ட கோணங்களில் மலர்ந்துள்ளது. எனினும் மூன்று வாயில்களே அதி உன்னதமாகும். கருணை எனும் வாயிலினை திறவு கொள்ள ஆதி விளக்குகளும் அதனை இயக்குகின்ற சக்தி மண்டல கோபுரங்களும் விரிந்து செயல்புரிந்திட முனைந்துள்ளன. ஏழுமலையான் எனும் ரூபம் ஏற்ற யாம் சக்தி மண்டல கோபுரம் எனும் மாமகா சூட்சம ரூபமானது உருக்கொண்டிட எமது ஆற்றல்களையும் அருளி உள்ளோம். எவ்விதம் மாமகா சக்தி மண்டல கோபுரமானது ஹயக்ரீவரால் உருவாக்கப்பட்டது எனும் சத்தியம் அறிய வேண்டும். ஒரு மண்டல காலமாக பல்வேறு ஆற்றல் பரிமாற்றங்கள் நிகழ்ந்தேறின. சொர்க்கவாசல் என்பது சத்திய யுகத்திற்கான வாயிலாகும். பூமி கிரகமானது தனது ஈர்ப்பு விசையினால் உயிர்களை ஈர்த்தே செயல்புரிகின்றது. எனினும் கைலாய வாயிலும் வைகுண்ட வாயிலும் பிரம்மலோக வாயிலும் பூமியின் ஈர்ப்பு விசையினை துண்டித்து ஆன்மாக்களை தனது லோகம் நோக்கி ஈர்க்கும் திறன் பெற்றது. ஓர் சத்தியம் என்பது யாதெனில், பூமி கிரகமானது சூரியனை ஒருமுறை சுற்றி வருகின்ற காலமே ஓர் ஆண்டு என்றே உணர்த்தப்படுகின்றது. அத்தருணத்தில் சூட்சமமாக அமைந்துள்ள மூன்று லோகங்களின் ஈர்ப்பு விசையினை பூமி கிரகமானது நேர்கோட்டினில் ஒரு முறை பெற்றிருக்கும். சூரியனை சுற்றி வரும் தருணத்தில் சிவலோகம், வைகுண்ட லோகம் மற்றும் பிரம்மலோகம் ஆகிய முப்பெரும் லோகங்களை பூமி கிரகமானது கடந்து செல்ல நேரிடும். அத்தருணத்தில் பூமியின் புவியீர்ப்பு விசை எனப்படும் ஈர்ப்பு சக்தியினை காட்டிலும் மற்ற லோகங்களின் ஈர்ப்பு விசை தீவிரமாய் வெளிப்படும். ஆண்டிற்கு ஒரு முறை நிகழ்கின்ற இந்நிகழ்வினை கண்டுணர்ந்த ரிஷி முனிகள் அவற்றினையே சொர்க்க வாசல் திறவு கொள்ளும் தினம் என்றும், மகா சிவராத்திரியே சிவலோகம் திறவு கொள்ளும் தருணம் என்றும், சித்திரை முழு நிலவு உதித்து மறைகின்ற தருணமாகிய விடியலே பிரம்மலோகம் திறவு கொள்ளும் தருணம் என்றும் எடுத்துரைத்து வழிபடவும் உணர்த்தினர். ஒவ்வொரு லோகமும் பூமியோடு நேரிடை ஒளி இழை தொடர்பினை பெறுகின்ற தருணமே மனிதர்கள் அவ்வாற்றல்களை உணர்ந்து ஏற்று பூமியிலிருந்தும் பிறவிச் சுழலிலிருந்தும் விடுபட்டு முக்தி பெறுகின்றனர். மனிதர்களின் உள் மூளையின் உச்சத்தினில் அமைந்துள்ள மூவேறு லோக சுரபிகளும் ஆண்டிற்கு ஒரு முறை புற ஆற்றல்களோடு கலப்புற்று சுரக்கத் துவங்கிவிடும் எனும் சத்தியம் உணர வேண்டும். ஸ்ரீ ஹயக்ரீவ மகரிஷிகள் உருவாக்கியே அருளிய மாமகா சக்தி மண்டல கோபுரம் என்பது மூன்று லோகங்களின் நேரிடை ஆற்றல்களையும் உள்ளேற்றதாகும். எனில் ஆதி விளக்குகளோடு தீர்க்கமான ஒளி இழை தொடர்பினை பெறுகின்ற ஒவ்வொரு மானுடரும் மா மகா சக்தி மண்டல கோபுரத்தோடு தொடர்பு இழையினை பெற்றிடுவர். உடன் மூன்று லோகங்களின் நேரிடை ஈர்ப்பு விசையினையும் பெற்றிடுவர். ஒவ்வொரு மாதமும் உருவாகும் தேய்பிறை மற்றும் வளர்பிறை ஏகாதசி என்பது சொர்க்க வாசல் திறவு கொள்ளும் நாளாக அமைந்திடும். மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது வைகுண்ட லோகத்தின் ஈர்ப்பு விசையினை ஓர் ஆண்டிற்கு 24 முறை பெற வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தினை ஏற்று செயல் புரிகின்றது. ஏழுமலையானாகிய யாம் எமது ஆற்றல்கள் நிறைந்த ஆலயங்களின் அருள் சக்தி அனைத்தினையும் ஈர்த்து மா மகா சக்தி மண்டல கோபுரத்திற்கு அருளி உள்ளோம்.
அதன் பொருட்டே வைகுண்ட சுரபி என்பது மானுட மூளையில் தீவிரமாய் இயக்கப்படும். வைகுண்ட லோகத்திற்கும் பூலோகத்திற்கும் இடைப்பட்ட ஒளி இழைகளும் ஈர்ப்பு விசைகளும் ஒவ்வொரு ஏகாதசி முன்விடியலில் துவங்கி துவாதசி விடியல் வரை தீவிரமாய் இயங்கிடும் வண்ணம் யாம் செயலாற்றியுள்ளோம். மகாவிஷ்ணுவின் அம்சமாகிய ஏழு மலையானாய் திகழ்கின்ற யாம் எமது அருட்செல்வத்தினையும் பொருட்செல்வத்தினையும் பூரணமாய் பொழிந்தே சக்தி மண்டல கோபுரத்தினை நிர்மாணித்துள்ளோம். எமது பணி என்பது வைகுண்ட லோகத்தோடு பூமியினை தீவிரமாய் பிணைப்பதாகும். ஆண்டிற்கு 24 முறை வைகுண்ட லோகத்தின் ஈர்ப்பு சக்தி பூமியினை நிறைக்கும் வண்ணம் யாம் எமது ஆன்ம ஆற்றல்கள் கொண்டே செயலாற்ற உள்ளோம். மா மகா சக்தி மண்டல கோபுரம் உருவான இத்தருணத்தில் எமது சங்கு சக்கர ஆற்றல்களையும் பூரண பிரதிஷ்டை கண்டுள்ளோம். மானுட தேகம் கொண்ட ஆன்மாக்களின் பூரண சக்தி நிலைகளையும் ஏற்று உருவாக்கப்பட்ட வழித்தடங்கள் அறியாத ஆன்மாக்களையும் ஈர்த்தே விண்ணேற்றிடும். சங்கு எனப்படும் கருவியானது பெரும் ஆற்றல் பரிமாற்றங்களை நிகழ்த்தியுள்ளது. சக்கரமானது வழித்தடத்தினை உருவாக்கியுள்ளது. மானுடர்களின் சிரசினில் உள்ள வைகுண்ட சுரபி தூண்டப்பட்டு ஆற்றல்களை பொழிந்திடும் வண்ணம் யாம் செயலாற்றுகின்றோம். உருவாகியுள்ள ஆதி விளக்கு மற்றும் மாமகா சக்தி மண்டல கோபுரம் ஆகியவை ஆற்ற உள்ள உன்னத செயல்களின் மூலம் மானுட ஆன்மாக்கள் எளிதாய் ஈர்க்கப்படும். ஆதி விளக்குகள் யாவுமே பூரண ஆட்சியினை ஏற்றே இயங்கிடும். வைகுண்ட லோகத்தினை சக்தி மண்டல கோபுரத்தோடு இணைத்து பிணைத்திடும் மாபெரும் பணியானது நிறைவேறியது. ஒவ்வொரு ஆதி விளக்கினிலும் குடிகொண்டு செல்வ மழை பொழிந்திடவே யாம் முனைந்திடுவோம். ஒவ்வொரு சக்தி மண்டல கோபுரத்தோடும் இணைந்தும் பிணைந்தும் நிலைப்பதினால் அருட்செல்வமாகிய காந்த ஒளி சக்தியினையும் தீவிரமாய் பொழிந்திடுவோம். எமது இயக்கம் துவங்கியது. 6 திங்கள்களில் பூரணத்துவம் அடையும். மருத்துவ உலகம் என்பது வைகுண்டலோகமாக உருமாறும். உன்னதங்களும் விளையும். அருள் நிறை ஆசிகள்.